கால்நடை நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் விகே. இந்த வீடியோவில் எதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது மாட்டுப்பண்ணை வந்து நீங்கள் ஆரம்பிக்க போகிறீங்க இல்லை ஆரம்பிச்சிருக்கீங்க அப்படின்னா இந்த ஒரு பதிவு வந்து உங்களுக்கு தான். அதாவது மாட்டுப்பண்ணையில் வந்து அதிகப்படியான வந்து லாபம் இருக்கா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்குது. ஆனால் சில பேர் சொல்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், அதாவது நான் வந்து ஆசை ஆசையை வந்து நான் வந்து மாட்டுப்பண்ணை வந்து நான் ஆரம்பித்தேன், ஆனாலும் நான் போட்ட அந்த ஒரு ப்ராஃபிட்டை வந்து என்னால் வந்து எடுக்க முடியல, நான் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சரிவை வந்து நான் சந்திச்சிட்டேன் அப்படிங்கிற மாதிரி மாட்டுப்பண்ணை வச்சுருக்க எல்லாருமே வந்து அதிகமாக சொல்கிறாங்க. அதனால் அது உண்மையாக அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக அதுவும் ஒரு காரணமாக இருக்காங்களும் மாட்டுப் பண்ணையில் வந்து அதிகப்படியான லாபமும் இருக்குது, அதிகப்படியான நட்டமும் இருக்குது. அப்படிங்கிறப்ப நம்ம வந்து எப்படி வந்து அதிகப்படியான லாபத்தை கொண்டுட்டு வர்றது, அதே மாதிரி நஷ்டத்தை வந்து நம்ம எப்படி குறைக்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து நான் வந்து கரெக்டாக வந்து ஒரு க்ளீனான ஒரு விளக்கத்தை வந்து நான் வந்து உங்களுக்கு வந்து நான் தரப்போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படி நீங்கள் ஸ்கிப் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சில விஷயங்கள் வந்து தெரியாமல் போயிடனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதாவது நீங்கள் வந்து ஃபஸ்ட் டைமாக வந்து இப்போ வந்து மாட்டுப்பண்ணை வந்து நீங்கள் வந்து ஆரம்பிக்க போகிறீங்க அப்படின்னா, அதாவது நீங்கள் வந்து ஒரு 2 லட்சம் வச்சுருக்கீங்க இல்லை 3 லட்சம் வச்சுருக்கீங்க அப்படிங்கிறப்ப நீங்கள் வந்து ஹை பிராண்டட் மாடெலாம் நீங்கள் வாங்குவீங்க. வாங்குறப்ப வந்து அதில் வாங்கி, அதாவது இப்போ வந்து எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படிங்கிறது, இப்போ இந்தியாவிலே வந்து ஒரு டாப் 1 குவாலிட்டியான ஒரு மாடு எது அப்படின்னு கேட்டால் அதாவது ஹெச்எப் ஜெர்சி தான். இந்த மாட்டோட பால் தரம் அப்படிங்கிறது ஒரு நாளைக்கு வந்து எப்படியும் கம்பல்சரி வந்து 20 லிட்டருக்கிட்ட வந்து குறையாம கறக்கும். அதாவது ஹெச்எப்பாக இருக்கட்டும், அதே மாதிரி ஜெர்சியாக இருக்கட்டும், இந்த ரெண்டு மாடுமே வந்து அதிகப்படியான ஒரு கறவை தரன்னு கூடிய மாடுங்க தான். அந்த மாட்டை வந்து நம்ம வாங்கிட்டு வந்து கட்டுறோம் அப்படிங்கிறப்ப அதில் வந்து அதிகப்படியான பால் கறக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக அது கறக்காது. ஏன் அப்படின்னு கேட்டால் கிளைமேட் சேஞ்சஸ்னால வந்து மாட்டோட பால் உற்பத்தி வந்து ரொம்ப ரொம்ப குறைஞ்சி போயிடும். அது இல்லாமல் வந்து அந்த மாட்டுக்கு வந்து இருந்த இடத்துல வந்து என்ன மாதிரியான தீவனங்களாக இருக்கட்டும், தீனிங்களாக இருக்கட்டும், என்ன முறைகள் வந்து அவங்களுக்கு கொடுத்தாங்க, அதனால் வந்து அங்கே இருக்கிறப்ப அதோட கிளைமேட் அப்படிங்கிறது செட் ஆச்சு. அதே மாதிரி அங்கே கொடுத்த தீவன முறைகள் வந்து செட் ஆனதுனால வந்து அதிகப்படியான பால் உற்பத்தி வந்து அந்த மாடுங்களுக்கு கொடுத்துச்சு. அதே நம்ம இங்கே எடுத்துகிட்டு அதாவது இங்கே நம்ம கொண்டுட்டு வந்துட்டோம் அப்படிங்கிறப்ப வந்து அந்த மாட்டோட கிளைமேட் சேஞ்சஸ் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட் ஆகும். அதனால் பால் உற்பத்தி அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப தடைப்படும். அது இல்லாமல் தீவன முறைகளை வந்து நம்ம மாற்றி கொடுக்குறதுனாலையும் பால் உற்பத்தி அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப குறையும். அதனால் கூட ஒரு மிகப்பெரிய ஒரு சரிவை வந்து நம்ம வந்து நம்மளே வந்து தேடிக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப இதுவும் ஒரு காரணமாக இருக்குது. அப்போ நம்ம என்ன தான் பண்ணுறது அப்படின்னு கேட்டால், அதாவது நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களோட கிளைமேட்டுக்கு என்ன மாடு கரெக்டாக செட் ஆகும். அது இல்லாமல் நீங்கள் மாடு வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்கள்ட்ட, உறவினர்கள்ட்ட, அதாவது முகம் தெரிஞ்சவர்கள்ட்ட மட்டுமே நீங்கள் வந்து மாடு வாங்குங்க. அதனால எக்காரணத்தை கொண்டு நீங்கள் வந்து மாட்டை வந்து ஹை பிராண்டில் காசு கொடுத்து நீங்கள் வந்து காசை வேஸ்ட் பண்ணாதீங்க. இப்போ நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு அதாவது உங்களோட ஏரியா இருக்குது அப்படின்னா, இப்போ வந்து நம்ம திருச்சின்னு சொல்லி நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த திருச்சி கிளைமேட் வந்து ஒரு எப்படி சொல்கிறேன்னா வெயிலுக்கும் கரெக்டான ஒரு கிளைமேட்டு, அதே மாதிரி குளிருக்கும் கரெக்டான ஒரு கிளைமேட்டு, அதே மாதிரி மழைக்கும் கரெக்டான ஒரு கிளைமேட். அப்படிங்கிறப்ப இந்த சிட்டி, அதாவது திருச்சி இந்த சுற்றாடவுலேயே வந்து நீங்கள் வந்து மாடு தேர்ந்தெடுக்கலாம். அப்படி தேர்ந்தெடுத்து நீங்கள் வாங்குறீங்க அப்படிங்கிறப்ப ஏதாவது ஒன்று அதாவது மாடு வந்து ஏதாவது ஒன்று ஆயிடுச்சு, அதுக்கு ஏதாவது ஒரு கோளாறு இருக்குது அப்படிங்கிறப்ப அங்கே இருக்க சுற்றி பக்கத்தில் இருக்கவங்கள்ட்ட, அதாவது இப்போ நம்ம மாடு வாங்க போகிறோம்னா அவங்க வீட்டில் இருக்கவங்கள்ட்ட, ரிலேட்டிவ்ட்டோ இல்லை பக்கத்தில் இருக்கிற நண்பர்கள்ட்ட நம்ம வாங்குறோங்கிறப்ப நம்ம உடனே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதாவது இந்த மாடை வந்து நாங்கள் வாங்க போகிறோம், இந்த மாட்டுல என்னென்ன விஷயங்கள் இருக்குது, என்னென்ன ப்ளஸ் இருக்குது, என்னென்ன நெகட்டிவ் இருக்குது, இந்த மாடை நாங்கள் வாங்கலாமா வாங்கக்கூடாதா அப்படிங்கிறத நம்ம கேட்டோம் அப்படின்னா அவங்க வந்து அதுக்கான ஒரு பதிலை வந்து கண்டிப்பாக வந்து நமக்கு கொடுப்பாங்க. அதனால் நீங்கள் மாட்டு பண்ணை நீங்கள் ஆரம்பிக்க போகிறீங்கன்னா அதிகப்படியான காசை போட்டு நீங்கள் வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க. நீங்கள் மாட்டு பண்ணை ஆரம்பிங்கன்னா நீங்கள் வந்து ரொம்ப ரொம்ப சின்னதுலேருந்தே நீங்கள் ஆரம்பிங்க. இப்போ வந்து நீங்கள் மாடு வாங்குறீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்ச ரிலேட்டிவ்ல நீங்கள் வாங்குறீங்க அப்படிங்கிறப்ப சும்மா ஒரு மேக்ஸிமம் ஒரு நாளைக்கு ஒரு 7 லிட்ரு ஒரு 8 லிட்டருக்குள்ளே வந்து நீங்கள் வந்து கம்மியாக வாங்குற மாதிரி பண்ணுங்கள். அது உங்களோட அந்த சர்க்கிளில் இருக்கிற மாதிரி நீங்கள் வாங்க கற்றுக்குங்க. அப்படி வாங்கிட்டீங்க அப்படின்னா அதில் வச்சு நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் மெயின்டைன் பண்ணி அந்த மாட்டோட பால் உற்பத்தியை வந்து இப்போ ஒரு இந்த போகத்தில் வந்து ஒரு 8 லிட்டரு கிட்ட வரைக்கும் கறக்குது அப்படிங்கிறப்ப அதை வந்து இன்க்ரீஸ் பண்ணி அடுத்த போகத்துக்கு நம்ம அந்த மாடை கொண்டுட்டு போகிறப்ப வந்து அதை வந்து ஒரு 8 லிட்டருங்க அப்படிங்கிறத ஒரு 10 லிட்டரு 12 லிட்டரு அப்படிங்கிற மாதிரி அந்த மாட்டை வச்சு நீங்கள் உயர்த்தி கொண்டு போக பாருங்கள். ஆனாலும் எக்காரணத்தை கொண்டு நீங்கள் அதிகப்படியான காசை கொடுத்து நீங்கள் வேறு பக்கம் போய் அந்த மாடு வாங்கிட்டு வந்து அந்த மாடு வந்து என்ன மாதிரியான தீவனங்கள் சாப்பிடுச்சு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாது. அது மாதிரி அதாவது அதோட கிளைமேட் சேஞ்சஸ்னால கூட பால் உற்பத்தி அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப குறையும். இதனால தான் வந்து மாடு பண்ணை வளர்க்குற மாட்டு பண்ணையில் வந்து இருக்க அதிகப்படியான பேருக்கு வந்து லாபமும் இல்லாமல் நஷ்டத்தில் கொண்டு போகிறதுக்கு இது வந்து ஒரு முக்கியமான ஒரு காரணமாக இருக்குது. அதனால் இந்த ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் வந்து கம்பல்சரி வந்து நீங்கள் தவிர்த்துருங்க. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயத்தையும் நீங்கள் வந்து கம்பல்சரி வந்து இந்த விஷயத்தை நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா அதிகப்படியான லாபத்தை வந்து மாட்டு பண்ணையிலேருந்து நம்ம வந்து எடுக்கலாம். அதாவது இப்போ வந்து ஒரு மாடு வந்து இருக்குது அப்படின்னா இப்போ ஒரு மாடு இல்லை 2 மாடு கூட நம்ம வச்சுக்கலாம். வந்து இப்போ ஒரு மாடு வந்து ஜனவரி மாதம் வந்து கன்று ஈனுது அப்படிங்கிறப்ப அந்த மாடு குறைஞ்சபட்சம் வந்து ஒரு 7லேருந்து 8 மாதம் வரைக்கும் அந்த மாடு வந்து கம்பல்சரி வந்து மாடு கறந்துக்கிட்டு இருக்கும். அப்போ வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, அதாவது மாடு வந்து சில மாடுகளை பார்த்தோம் அப்படின்னா அதிகப்படியான ஆரோக்கியமாக இருக்க மாடுகளை, எந்த ஒரு உடல்நிலையிலுமே எதுவுமே சீராக இருக்கிற ஒரு மாடுகளை என்ன பண்ணும் அப்படின்னா, அது கன்று போட்டதுலேருந்து ஒரு 3 மாதம் 4 மாதம் ஆயிடுச்சு அப்படிங்கிறப்ப அந்த மாடு வந்து ஈத்தெடுக்க ஆரம்பிச்சிடும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஈத்தெடுக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னாவே நீங்கள் வந்து மாடு வந்து பருவத்தில் தான் இருக்குது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு வந்து நீங்கள் வந்து அந்த மாட்டுக்கு வந்து சினை ஊசி நீங்கள் போட்டிங்க அப்படின்னா அந்த மாடு வந்து உடனே வந்து சினை பிடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம். அதாவது 99% வந்து அந்த மாடு வந்து சினை பிடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம். அப்படிங்கிறப்ப அந்த மாடு வந்து ஜனவரி மாதம் கன்று போட்டுச்சு, இந்த மார்ச் ஏப்ரலில் வந்து அந்த மாடு வந்து ஈத்தெடுத்துருச்சு. அந்த சினை ஊசி நீங்கள் போட்டுட்டீங்க அப்படிங்கிறப்ப அந்த மாடு ஜனவரி மாதத்துலேருந்து ஒரு 7 மாதம் வரைக்கும் பால் கறக்குது அப்படிங்கிறப்ப அந்த இப்போ 7 மாதம் பால் கறக்கும். அதே மாதிரி நீங்கள் 4 மாதத்துல வந்து அதை நீங்கள் மாட்டுக்கு சினை ஊசி போட்டிங்க அப்படின்னா அந்த 4லேருந்து அந்த 7 நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா 3 மாதம் வந்து மாடு சினையாக இருக்குது அப்படிங்கிறப்ப அதுக்கப்புறம் நீங்கள் அந்த மாட்டோட கறை வந்து நீங்கள் படிப்படியாக வந்து நீங்கள் குறைச்சிக்கிட்டீங்க வந்தீங்க அப்படின்னா அந்த ஒரு பக்கம் வந்து நீங்கள் கறவை பண்ணீங்க பார்த்தியா, அந்த கன்றுக்குட்டியும் உங்களுக்கு வந்து மிச்சமாயிரும். அதே மாதிரி மாடும் உங்களுக்கு மிச்சமாயிரும். அதே மாதிரி நீங்கள் அந்த சினை ஊசி போட்டிங்களா, அடுத்த கன்றுக்குட்டி ஈன்றதுக்கு வந்து அந்த மாடு வந்து அந்த 7 மாதம் ஜனவரிலேருந்து அந்த 7 மாதம் வரைக்கும் அந்த மாடு வந்து ஆரோக்கியமாகவும் இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு தர வேண்டிய அந்த ஒரு பாலையும் வந்து அதிகமாக கொடுத்துருச்சு. இன்னொரு போகம் வந்து அடுத்த போகத்துக்கு போகிறதுக்கு அந்த கன்றுக்குட்டியை வந்து அதோட வயிற்றுல வந்து வளர்த்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறப்ப இது மாதிரி வந்து நீங்கள் வந்து லாபத்தையும் கண்டிப்பாக நீங்கள் எடுக்கலாம். ஆனால் சில பேர் என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறது, மாடு வந்து 3 மாதம் 4 மாதத்துல வந்து ஈத்து எடுக்குது அப்படிங்கிறப்ப வந்து சில பேர் வந்து சினை ஊசியை போட மாட்டாங்க. ஏன் அப்படின்னு கேட்டால், சினை ஊசி நம்ம போட்டுட்டோம் அப்படின்னு கேட்டால் மாடு வந்து சினை ஆயிருச்சு அப்படிங்கிறப்ப மாடு வந்து பால் கறக்காது அப்படிங்கிற மாதிரி சில பேர் வந்து தப்பு கணக்கு போட்டு அதுக்கப்புறம் அந்த மாடு அந்த பருவத்துக்கு வர்றப்ப வந்து சினை ஊசி போட மாட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த மாடை வந்து அதில் இருக்க சத்து எல்லாத்தையுமே பால் மூலியமாக கறந்து அந்த மாட்டை வந்து எலும்பு மாதிரி ஆக்கி அதுக்கப்புறம் வந்து என் மாடு வந்து சினை பிடிக்க மாட்டேங்குது, ஈத்தெடுக்க மாட்டேங்குது, சினை பிடிக்க மாட்டேங்குது, ஈத்தெடுக்க மாட்டேங்குது, நான் 50 ஊசி போட்டேன், நான் 100 ஊசி சினை ஊசி போட்டேன், ஆனால் பிடிக்க மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி திரும்பி பஞ்சப்பட்டு போகிறாங்க. ஆனால் அது எதுவுமே பண்ணக்கூடாது. அதாவது மாடு வந்து சினை பருவத்துக்கு வந்துருச்சு அப்படின்னாவே நீங்கள் வந்து கம்பல்சரி வந்து நீங்கள் வந்து சினை ஊசி போட்டிங்க அப்படின்னா மாடு வந்து கண்டிப்பாக வந்து சினையாகும். அதேமாதிரி சினை ஆகினாலும் சினையாகி ஒரு 4 மாதம் ஒரு 5 மாதம் மாடு வந்து சினையாகவே இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து ஒரு 7 மாதம் 8 மாதம் கூட நீங்கள் வந்து மாட்டில் வந்து பால் வந்து கறக்கலாம். அந்த பால் கறக்கிறதுக்கும் இந்த வயிற்றில் வளர்கிற கன்றுக்குட்டிக்கும் எந்த விதமான சம்மந்தமே இருக்கிறனால நீங்கள் போடுற தீவன முறைகள் தான் வந்து அதை வந்து கவனிக்கும். அதுக்கப்புறம் மாடு வந்து அந்த 8 மாதம் ஆகுதுல்ல, 7 மாதம் வரைக்கும் நீங்கள் பால் கறந்துட்டீங்க அப்படின்னா அதை வந்து நீங்களே வந்து மாட்டுக்கு வந்து நான் அடுத்தவங்க வந்து சொல்கிறதுக்கு பதிலாக நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நீங்களே அதோட பாலோட அந்த கறக்கிறது நீங்களே அதை வந்து ஸ்டாப் பண்ணிங்க. ஏன் ஸ்டாப் பண்ண சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் ஜனவரி மாதத்துலேருந்து 7 மாதம் வரைக்கும் நீங்கள் கறந்துட்டீங்க அப்படிங்கிறப்ப நீங்கள் கறந்துக்கிட்டு இருக்கீங்க. அதே மாதிரி அந்த 3 மாதத்துல வந்து மாடு ஈத்தெடுத்துருச்சு, மாடு சினையாக இருக்குங்கிறப்ப இந்த 3 மாதம் ஆயிடுச்சு அப்படிங்கிறப்ப நீங்கள் வந்து நிப்பாட்டிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து அந்த கன்றுக்குட்டியை வந்து கவனிக்கிறதுக்காக வந்து நீங்கள் வந்து அதிகப்படியான உணவுகளை நீங்கள் கொடுத்துக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா அந்த மாடு வந்து ஆரோக்கியமாக இருக்கும். அதே மாதிரி எந்த விதமான கன்று போடுறப்போ வந்து எந்த விதமான பிரச்சனைகளும் வராதனால இதனால் இந்த ஒரு விஷயத்தை வந்து நம்ம மாட்டு பண்ணையில் வந்து சில விஷயங்கள் பண்ணாமல் இருக்கனால தான் மாட்டு பண்ணையில் வந்து அதிகப்படியான வந்து கன்றுக்குட்டி சினை பிடிக்காமல் போகிறதுக்கும் காரணமாக இருக்குது. அதே மாதிரி பால் உற்பத்தி வந்து அதிகமாக வந்து குறைஞ்சி போகிறதுக்கான காரணமும் இதுவாக இருக்கிறனால இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து நம்ம வந்து அதிகப்படி வந்து நம்ம மாற்றிக்க வேணும். இப்போ நான் சொன்ன விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்ம வந்து ஒரு முறையாக வந்து நம்ம வந்து செஞ்சுக்கிட்டு வந்தோம் அப்படின்னா நமக்கு வந்து மாட்டு பண்ணையில் வந்து அதிகப்படியான வந்து லாபத்தை வந்து நம்மளால் எடுக்க முடியல அப்படின்னாலும் நம்ம வந்து ஒரு 45% ஆகுது. இப்போ வந்து நம்ம வந்து 1.5 லட்சம் ரெண்டு ஒரு இப்போ வந்து இப்போ மாட்டு பண்ணை வச்சுருக்கோம்னா ஒரு நாளைக்கு வந்து ஒரு மாதத்துக்கு வந்து நம்ம 1 லட்சம் நம்ம செலவு பண்ணுறோம் அப்படின்னா அந்த 1 லட்சமே நம்மளால் எடுக்க முடியுமான்னு கேட்டால் எடுக்க முடியாதனால அதில் வந்து பாதியை நம்மளால் கண்டிப்பாக எடுக்க முடியும். இப்போ நான் சொன்னல இந்த விஷயங்களை வந்து நீங்கள் வந்து கரெக்டாக நீங்கள் வந்து பின்பற்றுனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து மாட்டு பண்ணையில் வந்து அதிகப்படியான லாபம் இருக்குது, வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகனால இந்த விஷயத்தை எல்லாமே நீங்கள் மாற்றி செஞ்சீங்க. அதாவது மாட்டு வந்து சினையாகுது, அதாவது மாடு வந்து 3 மாதம் ஆனதுக்கப்புறம் பருவத்துக்கு வர்றதுக்கப்புறம் அந்த மாட்டை வந்து பருவத்தில் வந்து அந்த மாட்டை வந்து சினை ஊசி போடாமல் விட்றது, அந்த மாட்டை வந்து 9 மாதம் 10 மாதம் வரைக்கும் கறக்கிறதுனால மாடு அடுத்த போது பருவம் வராமல் கூட போகும். பருவத்துக்கு வந்தாலும் சினை பிடிக்காமல் போகிறதுக்கான காரணம் இதுவாக தான் இருக்கும். அதனால் மாடுகள் நீங்கள் வந்து மாட்டு பண்ணை வாங்க போகிறீங்க, மாட்டு பண்ணை வைக்க போகிறீங்க அப்படிங்கிறப்ப மாடு வந்து உங்களோட தெரிஞ்ச ரிலேட்டிவ் கிட்ட வந்து முகம் தெரிஞ்சவங்கள்ட்ட வந்து மாடு வாங்குங்க. நீங்கள் வந்து யாருமே தெரியாதவங்கள்ட்ட மாட்டு வாங்கி வந்து கட்டுறீங்கிற அந்த பால் உற்பத்தி அப்படிங்கிறது வந்து ரொம்ப குறையும். அந்த கிளைமேட் சேஞ்சஸ்னால வந்து பால் உற்பத்தி குறையும். மாட்டுக்கு என்னென்ன தீவனங்கள் கொடுத்தாங்க அப்படின்னு தெரியாமல் போகிறனால ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்து மாட்டுப் பண்ணை ஆரம்பிக்க போனால் ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது. இப்போ நான் சொன்னது எல்லாமே நீங்கள் வந்து தவிர்த்துட்டீங்க அப்படின்னா, நீங்கள் மாட்டுப் பண்ணை ஆரம்பிச்சிங்க, நாங்கள் சொன்ன விஷயத்தை வந்து வச்சு நீங்கள் வந்து மாட்டுப் பண்ணை வந்து நீங்கள் ஆரம்பிச்சிங்க அப்படின்னா நீங்கள் வந்து அதிகப்படியான லாபத்தை கண்டிப்பாக எடுக்கலாம். அதுக்கு நாங்கள் கேரண்டி. அதாவது கால்நடை பற்றின அனைத்து தகவலும் தெரிந்து கொள்ள நம்மளோட சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கங்க நண்பா.